நம பார்வதீபதை ஹர மகாதேவ. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும், திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். விலங்கிலேயே பெரிய விலங்கு யானை. யானை அளவுக்கு அளவிலும் வலிமையிலும் மிக நீளமான கையை உடைய விலங்கு தரைவாழ் உயிரினங்களில் எதுவும் இல்லை. அப்படி இருந்தும் என்ன பயன்? யானையை பாகன் ஆற்றுக்கோ குளத்துக்கோ கூட்டிகிட்டு போய் அதை தண்ணீரில் இறக்கி அது முதுகுலெல்லாம் வைக்கலை வச்சு தேய்ச்சி சுத்தமாக குளிப்பாட்டி அதுக்கு முகபடாம் போன்ற அணிகலன்களெல்லாம் போட்டு பட்டு துணியை மேலே விரித்து கூட்டிகிட்டு வந்தால் கூட அது என்ன பண்ணும், தன்னுடைய நீளமான கையை வச்சு தான் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக்கும். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அது யானை குட்டியாக இருக்கும்போது அதை ஒரு சின்ன கயறால் ஒரு மரத்தில் கட்டி போடுவாங்க. அந்த குட்டி யானை தன்னுடைய காலை இழுத்து இழுத்து பார்க்கும், எப்படியாவது அந்த கயிறுலேருந்து விடுபட்டுடலான்னு. அப்போது குட்டியாக இருக்கும்போது அதுக்கு வலிமை கம்மியாக இருக்கிறதுனால அதால் அதை இழுக்க முடியாது. அப்படி முயற்சி பண்ணி பண்ணி ஒரு கட்டத்தில் சோர்ந்து போய் நம்மளால் இந்த கயர்லேருந்து நம்மளை விடுவிச்சிக்க முடியாது, நம்ம இங்கே கட்டுப்பட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நினப்பு அதுக்கு மனசில் ஆழமாக பதிஞ்சிரும். யானை பெருசாக வளர்ந்ததுக்கப்புறமும் மறுபடியும் ஒரு சங்கிலியாலேயோ கயறாலேயோ அதை பாகன் கட்டி வைப்பான் அந்த மரத்தில். இப்போ யானைக்கு ஒரு அதீத பலம் இருக்கும். அது நினச்சதுன்னா லேசாக கால் அப்படி சுண்டி இழுத்துதுன்னா அந்த சங்கிலி உடப்பட்டு போகிறதோடு மட்டும் இல்லாமல் அந்த மரத்தையே பிடுங்கி எறியக்கூடிய வலிமை கூட அந்த யானைக்கு இருக்கும். இருந்த போதும் குழந்தை பருவத்தில் முயற்சி பண்ணி தன்னால் முடியாது அப்படிங்கிறது மனசில் ஆழமாக பதிஞ்சு போனதுனால அந்த யானை நம்மளை கட்டி வச்சுட்டாங்க, நம்ம இவருக்கு கட்டுப்பட்டு இருக்கோம், நம்மால் சுதந்திரமாக செயல்பட முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அந்த சங்கிலிக்கோ கயருக்கோ கட்டுப்பட்டே இருக்கும். இதில் இன்னும் வருத்தப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, தன்னை கட்டக்கூடிய சங்கிலியை தானே பாகனுக்கு எடுத்து கொடுக்கும். இதே போல தான் அறிவிலேயே அதிக அறிவுள்ள விலங்கு எதுன்னா மனிதன். அந்த மனிதனுக்கு இறைவன் அந்த அறிவினால் செலுத்தக்கூடிய கருவி கரணங்களை எல்லாம் கொடுத்துருந்தாலும் கூட அவன் தானே புலன்வெளி இன்பத்தில் போய் சிக்கி வினைகளில் மாட்டிக்கிறான். எப்படி யானை நீளமான கை இருந்தும் அந்த துதிக்கையால் மண்ணை வாரி தானே தான் தலையில் போட்டுக்குதோ, அதே போல் மனிதனும் தனக்கு ஆறறிவு பகுத்தறியக்கூடிய ஆராயும் பகுத்தறிவு இருந்தும் கூட அவன் புலன்வெளி இன்பங்களில் போய் சிக்கி தானே வினையை சேர்த்து மேலும் மேலும் பிறவியை எடுத்துக்கிட்டே இருக்கான்.
என்னதான் அருளாளர்கள் தோன்றி திருமுறைகளை பாடி நமக்காக கொடுத்திருந்தாலும், அந்த திருமுறைகளெல்லாம் நாம் படித்தாலும், அதை பாராயணம் பண்ணாலும், சாஸ்திரங்களை படித்தாலும், குருநாதர் நல்ல உபதேசங்களை பண்ணாலும், எப்படி அந்த யானையை பாகன் குளிப்பாட்டுறானோ அதே போல் நம்முடைய ஆத்மாவை சுத்தப்படுத்துறதுக்கான வேலையை நம்முடைய அருளாளர்களும் குருநாதரும் செஞ்சாலும் கூட, மறுபடியும் தன்னுடைய அறியாமையின் காரணமாக தன்னுடைய அறிவை ஐம்புல வேட்கையில் செலுத்தி வினையை சேர்த்துக்கிறான். எப்படி யானை தன்னை கட்டக்கூடிய சங்கிலியை பாகனுக்கு தானே எடுத்து கொடுக்குதோ, அதே மாதிரி இவனும் வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தனிச்சிறிதும் நினையாதே தளர்வேதி கிடப்பேனை அப்படின்னு மணிவாசக பெருமான் அருளி செய்தது போல இவனாகவே வினைங்கிற சங்கிலியில போய் சிக்கிக்கிட்டு அடுத்தடுத்த பிறவிகளை எடுத்துக்கிட்டே இருக்கான். இனி அடுத்தது, யானை ஊருக்குள்ள நகர்வலம் வரும்போது தன்னை கட்டுப்படுத்தக்கூடிய அங்குசத்தை தானே எடுத்து பாகன் கையில் கொடுத்துரும். இப்போ யானை ஏதாவது ஒரு செயல் தவறி நடந்துச்சுன்னா அந்த அங்குசத்தால் பாகன் குத்துவான். அவ்வளோ பெரிய உடம்பும் வலிமையும் உடைய யானைக்கு அந்த அங்குசத்தை வச்சு குத்துறதுனால பெரிய வலி ஒன்றும் ஏற்படாது. அது எப்படி இருக்கும்னா, நமக்கு ஒரு சாதாரண ஊசி போட்ட மாதிரி. ஊசி போட்டால் வலிக்க தான் செய்யுது, ஆனால் அது தாங்க முடியாத ஒரு வலி ஒன்றும் இல்லையே. அதே போல தான் யானைக்கும். ஆனால் அந்த யானை என்ன நினச்சிக்குமா, நம்மை அங்குசத்தால் குத்தி அந்த பாகன் கட்டுப்படுத்திடுவான், நம்மால் செயல்பட முடியாது, நம்மை அடக்கி ஆள்றான் அப்படிங்கிற ஒரு நினைப்பை மனசில் வச்சுக்குமா. அதே போல் மனிதனும் தன்னுடைய பலவீனங்களெல்லாம் எதிராளிக்கு சாதகமாக கொடுத்துட்டு அவங்க நம்மளை தாக்குறாங்க, நம்மால் செயல்பட முடியாது அப்படிங்கிற எண்ணத்தை மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கிறானா. எப்படி யானைக்கு அங்குசத்தால் குத்துறதுனால பெரிய வேதனை வலி ஒன்றும் ஏற்படுறது இல்லையோ, எப்படி மனிதனுக்கு ஒரு சின்ன ஊசி போடுறதுனால ஒரு வலி வேதனை ஏற்படுறது இல்லையோ, அதே மாதிரி எதிரியுடைய தாக்குதல்னாலேயும் நமக்கு பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுறதில்லை. ஆனாலும் நம்மளை பற்றி அப்படி பேசிடுவாங்களோ, இப்படி நினச்சிருவாங்களோ, இப்படி சொல்லிடுவாங்களோ, அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு மனசில் இவனே கற்பனைகளை பண்ணிட்டு தன்னுடைய பலவீனத்தை எதிராளிக்கு பரிசு ஆக்கி தானே பலவீனப்பட்டு சோர்ந்து போயிடுவான். இதைத்தான் மணிவாசக பெருமான் திருச்சதகம் கைமாறு கொடுத்தல்ல, இரு கையானை ஒத்திருந்து என்னுள்ள கருவையான் கண்டிலேன் கண்டது எவ்வமே வருக என்ற பணித்தனை வானுளோர்க்கு ஒருவனே கிற்றிலேன் கிற்பன் உண்ணவே.
அதாவது நீளமான கையை உடைய யானையைப் போல கருவிகரணங்களை கொண்டிருந்தோம், அது உயிர்க்குயிராக இருந்து எனக்குள்ளேயே இருந்து செலுத்தக்கூடிய உன்னை அறிந்து கொள்ளாமல், உன்னை அடைவதற்கு முயலாமல், யானை தான் தலையிலே மண்ணவாரி போட்டுக்கிட்ட மாதிரி நானும் ஐம்புல வேட்கையிலே ஈடுபட்டுட்டு இருந்தேன். அப்படி இருந்தும் கூட நீ என்னை கருணையினால் வருக அப்படின்னு சொல்லி குரு வடிவம் தாங்கி வந்து உன் திருவடிக்கு அன்பராகும்படி அழைத்தும் இந்த புலனின்பங்களிலேயே மயங்கி கிடந்து வீணாய் போகிறேனே அப்படின்னு நமக்கு அருளி செய்திருக்கிறார். சரி, இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்னதான் வழி அப்படின்னா, அந்த ஐம்புல இன்பங்களில் ஈடுபடக்கூடிய மனத்தை மடை மாற்றணும். மாறி நின்றனை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழி அடைத்து அப்படின்னு திருமுறைகள் அருளி செய்தது போல நம்ம அந்த வழியை விட்டு நீங்கினால் கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே அப்படின்னு அதே திருமுறைகள் அருளி செய்தது போல இந்த ஐம்புலன்கள் நமக்கு இறைவனை அடைவதற்கு துணை நிற்கும். சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, இல்லை ஏதாவது ஒரு துன்பம் வருதுன்னா நம்ம என்ன நினச்சிக்கிறோம்? எல்லாம் என்னுடைய வினை பயன், நான் செய்த வினை தான் என்னை வந்து இப்படி தாக்குது, பல பிறவிகளாக நான் எவ்வளவோ வினை செஞ்சு வச்சுருந்தேன், அதிலிருந்து மீள முடியாமல் தப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்மை நாமே சமாதானப்படுத்திக்கிட்டு அப்படியே அனுபவித்து கழிக்கிறோமோன்னு பார்த்தா அதுவும் இல்லை. மேலும் மேலும் வினைகளை பெருக்கி பெருக்கி அடுத்தடுத்த பிறவி சூழலை போய் நாமே மாட்டிக்கிறோம். இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லைன்னு நினச்சிக்கிறோம். ஆனால் ஞானசம்பந்த பெருமான் இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு பெரிய உபாயத்தை நமக்கு அருளி செய்திருக்கிறார். அவ்வினை கிவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர், உய்வினை நாடாது இருப்பதும் முந்தமக்கூனமன்றே, கைவினை செய்தெம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம், செய்வினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம் அப்படின்னு நீலகண்ட பதிகத்தில் நமக்கு அருளி செய்திருப்பதன் மூலமாக முன்னாடி செஞ்ச வினை தான் இப்போ வந்து நம்மளை தாக்குது, நமக்கு பெரும் துன்பம் வருது அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இதிலிருந்து விடுபடக்கூடிய வழியை நீங்கள் அறியாமல் இருப்பது உங்களுடைய அறியாமை. அதிலிருந்து விடுபடுறதுக்கு ஒரு பெரிய வழி ஒன்று இருக்குது அப்படின்னு ஒரு உபாயத்தை நமக்கு காட்டுறார். அது என்ன? கைவினை செய்தெம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம். இறைவனை மனம் மொழி மெய்களால் வணங்கி வழிபடும் போது அந்த வினை தாக்கத்திலிருந்து நம்ம விடுபடலாம். இறைவனே குருவடிவாக தோன்றி நம்முடைய சஞ்சித வினையை தீட்சையின் மூலமாக கழித்து பிராரப்தத்தில் அழுந்தா வகையில் அதை புசித்து கழிக்கும் வகையையும் அருளி எதிர்வினையாகிய ஆகாமியம் ஏறாமல் திருவருள் வழி நிற்கக்கூடிய உபாயத்தையும் நமக்கு அருளி செய்வான். அப்படி இருந்தால் செய்வினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். முன் செய்த வினை, இப்போது செய்யக்கூடிய வினை, எதிரில் நம்ம வினை செய்யாமல் இருப்பதன் மூலமாக அந்த மூன்று வினைகளும் நம்மை வந்து அடையாமல் நம்ம இறைவன் திருவடியை அடைவது முக்காலும் உறுதி அப்படிங்கிறத நமக்கு அருளி செய்திருக்கிறார். இதன் மூலமாக நாம் யானையைப் போல பலம் மிக்கவர்களாக அறிவுள்ளவர்களாக இருந்தும் இந்த புலன்வெளி இன்பங்களில் நாடாமல் இறைவன் திருவடியை நாடக்கூடிய வழியில் செல்வோமேயானால் நாம் இறைவன் திருவடியை அடைந்து பேரின்பத்தை அனுபவிப்பது முக்காலும் உறுதி. சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. ஹர ஹர மகாதேவா.